உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு முழு நேர அரசியல்வாதியா மாறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு இடையில அவருடைய அரசியல் பிரவேசம் எப்படி இருக்க போகுது?
ரொம்ப நாளாக வந்து தொலைநோக்கு பார்வை மாதிரி அவர் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு தான் இதுக்குள்ளே வராரு. யார் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வந்து வந்திருப்பார், அரசியலுக்கு வந்திருப்பார்.
ஓகே.
அதாவது அவர் பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம், கடக ராசி. இவர் வந்து One Man Army. யார் என்ன சொன்னாலும் டிசைட் பண்ணுறது இவராக தான் இருப்பார்.
ம்.
இவரோட அரசியல் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு. 2026 அவர் மிகப்பெரிய லெவலில் வந்து டெபாசிட்ஸ் வந்து வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
கூட்டணி வச்சு தான் பண்ணுவார். ஃப்ளாக் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் செவ்வாய், நடுவில் வந்து மஞ்சள், அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை.
ம். ஓகே.
ஃப்ளாக்லேயே நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஓகே. ஸோ அப்ப இது எல்லாமே பார்த்து தான் செலக்ட் பண்ணி
மாதிரி அமைப்பு இருந்தால்தான் அமையும்.
சொந்த வீடு கட்டுறதுக்கு ஒருத்தருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும்? அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா மேம்?
அவங்கவுங்களோட ஜாதகத்துப்படி 4ஆம் இடத்தை வந்து பார்த்துக்கணும். 2ஆம் இடம் 4ஆம் இடம் இது ரெண்டும் வந்து பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ வந்து சனி பகவான் இருக்காருன்னா அவங்கெல்லாம் வந்து எடுத்த உடனேயே புது வீடு வந்து வாங்க முடியாது.
குழந்தை இல்லாம இருக்கிறது, குழந்தை வந்து பிறந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இறந்து போறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த புத்திர தோஷம் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது
இப்போ ஆண்கள்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா ராகு எடுத்துக்கணும், பெண்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கேது இருக்கணும்.
ம்.
மற்ற தோஷங்கள் எது இருந்தாலும் வந்து சரி பண்ணிக்கலாம். குலதெய்வ தோஷமும் பித்ரு தோஷமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஜாதகத்துல.
ஓகே.
நம்ம அதை பண்ணாம விட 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 அதை வந்து சர்ப்ப தோஷம், பிரம்மஹத்தி தோஷமா ஆயிடும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vijay பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலி டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி உபாசகர் J.M மைதிலி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம். ரொம்ப நல்லா இருக்குமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். jothidam.
அன்பே சிவம் மனமே குரு. ஆதன் ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். J.M மைதிலி, கோவையில இருந்து.
Okay ma'am. So நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். jothidam ரீதியாகவும் சரி, ஆன்மீகம் ரீதியாகவும் சரி. இதில் எல்லாருக்குமே எல்லா தேவைகளுமே இருக்குது. ஒருத்தர் எனக்கு பணம் வேணும், இல்லை இன்னொருத்தர் வந்து எனக்கு கடன் அடையணும், இன்னொருத்தர் வந்து எனக்கு சொந்த வீடு கட்டணும், இன்னொருத்தர் வந்து எனக்கு உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம இருக்கிறதுக்கு ஒரு நிலையான இடம் தேவை அப்படிங்கிறத எல்லோருடைய தேவையாக இருக்குது. நான் ஒரு சின்ன ஒரு இடத்துல ஒரு சின்ன குடிசையிலையாவது நான் இருக்கணும், எனக்குன்னு ஒரு சொந்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கனவாகவுமே இருக்குது. சொந்த வீடு கட்டுறதுக்கு ஒருத்தருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும், அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா மேம்?
நிச்சயமாம்மா சொல்றேன்.
அதாவது அவங்கவுங்க லக்னத்துப்படி அவங்கவுங்களோட ஜாதகத்துப்படி 4ஆம் இடத்தை வந்து பார்த்துக்கணும். 2ஆம் இடம் அண்ட் 4ஆம் இடம் இது ரெண்டும் வந்து பார்த்துக்கணும்.
ம்.
ரெண்டும் பார்த்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குரு பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்காரு, இல்லை அந்த வீடு காலியாக இருக்குது, அது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்கவுங்களுக்கு வீடு அமையும்.
ஓகே. ம்.
இப்போ கணவன் மனைவி இருக்காங்கன்னா கணவனை விட மனைவிக்கு பார்க்கலாம் அவங்களோட 4ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது.
ஓகே.
ஏன்னா வீட்டு மனை இதெல்லாம் மனைவி அந்த வீட்டோட பெண்களை சார்ந்த ஒரு விஷயம்.
ம்.
ஸோ 4ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். இப்போ வந்து சனி பகவான் இருக்காருன்னா அவங்கெல்லாம் வந்து எடுத்த உடனேயே புது வீடு வந்து வாங்க முடியாது.
ஓகே.
இப்போ வந்து பழைய வீடை வாங்கி டெமாலிஷ் பண்ணி கட்டலாம்.
ம்.
செவ்வாய் இருக்காருன்னா அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நிலம் வாங்கி, இப்போ செவ்வாய் இருக்காருன்னா நிலம் வாங்கி அவங்க சொந்த வீடு கட்டலாம்.
ம்.
ஃப்ளாட்டு இந்த மாதிரியெல்லாம் போகிறத விட நிலம் வாங்கி சொந்த வீடு கட்டலாம். அப்போ 4ஆம் இடம் எப்படி இருக்குன்னு முதல் ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அவங்க நார்மலாக வீடு வாங்கிடுவாங்க இல்லையா?
ஓகே.
ஸோ வீக்காக இருக்குது அப்படின்னா எதனா ஜாதக தோஷங்கள் இருக்குன்னா வாஸ்து பூஜை நாள்னு வருஷத்துக்கு 4 நாள் இந்த மாதிரி வரும்.
ம்.
வாஸ்து நாள் அப்படின்றது வரும்.
ஓகே.
பஞ்சாங்கம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அந்த வாஸ்து நாளில் இப்போ நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் கூட அந்த வாசல் இருக்கு இல்லைங்களா, நிலவாசல் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து அந்த டைமிங்கும் அதில் கொடுத்துருப்பாங்க, பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ம். ஓகே. ம்.
அந்த டைமில் வாஸ்து நாளில் ஒரு வாழை இலை வச்சு ஒரு அந்த பொரி கடலை அந்த மாதிரியெல்லாம் போட்டு வெல்லம்லாம் போட்டு ஒரு 2 வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கொஞ்சம் நெய்வேத்தியம் எதுனா படைக்க முடிஞ்சு சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று படைச்சு ஊதுவத்தி காமிச்சு இந்த மாதிரி வாஸ்து நாளில் வந்து அது தனியாக நம்ம வந்து ஷார்ட்ஸில் போடலாம்.
ம். ஓகே. ம். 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 ஓகே. ஆ.
ஸோ அந்த மாதிரி வந்து படைச்சு சாமி கும்பிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கணவன் மனைவியாக இருக்கிறவங்கள வீட்டில் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அது வந்து ஒரு தோஷ நிவர்த்தி மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம வந்து வீடு வாங்கிறதுக்காக முருகப்பெருமான் கிட்ட வந்து கேட்டிருந்தா நிஜமாக வந்து அவங்க கூடிய சீக்கிரத்தில் வந்து அவங்க கனவு வந்து நிறைவேறும்.
ம். ம். ஓகே. ஓகே.
தோஷங்கள் என்ன இருந்தாலும் இந்த வாஸ்து பூஜைனால கண்டினியூவாக நம்ம வந்து பண்ணும்போது அந்த தோஷ நிவர்த்தி ஆகி நிச்சயமாக கூடிய விரைவில் சொந்த வீடு வாங்க.
அந்த புத்திர தோஷம். ஸோ குழந்தை இல்லாம இருக்கிறது, குழந்தை வந்து பிறந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இறந்து போறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த புத்திர தோஷம் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது குழந்தைகள், அவர்களுடைய குழந்தைகள் வந்து அவங்களுடைய இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கூட இந்த புத்திர தோஷம் கொடுக்கும். அதற்கான கிரக அமைப்பு என்ன, அதற்கான பரிகாரம் என்ன?
நிச்சயமாமா. இப்போ வந்து கணவன் மனைவி புத்திர தோஷம்னா முதல் இவங்களுக்கு வந்து குழந்தை இருக்கான்றது பார்க்கணும் ஜாதகத்துல.
ம்.
இப்போ ஆண்கள்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா ராகு எடுத்துக்கணும், பெண்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கேது இருக்கணும்.
ம்.
மற்ற தோஷங்கள் எது இருந்தாலும் வந்து சரி பண்ணிக்கலாம். ஆனால் ராகு கேது அதாவது பெண்களோட கரு முட்டையோட அணுக்களோட ஸ்ட்ராங் எப்படி எபிலிட்டி எப்படி இருக்கும்னா, கேது வந்து ஒரு ஜாதகத்துல பெண்ணுக்கு கெட்டு போயிடுச்சுன்னா நிச்சயமா கருமுட்டை ரொம்ப வீக்கா இருக்கும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி ராகு ஆண்களுக்கு வந்து கெட்டு போயிடுச்சுன்னா அவங்களோட அந்த ஸ்பெர்ம் கவுண்ட்டு இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து குறைபாடுகள் வந்து இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ இதை மொதல் 2 பேரும் இவங்களுக்கு குழந்தை இருக்கு, புத்திர தோஷம் வேற, இந்த குழந்தை பிறந்து இறந்து போறது பாலகிருஷ்ண தோஷம், ஸோ அது வேற.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி என்ன தோஷம்னு வந்து பார்த்துக்கணும். ராகு கேது வந்து நிவர்த்தி பண்ண முடியுமா, அவங்க ஜாதகத்துல வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இது எல்லாமே ஜாதகப்படி பார்த்து நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும்.
ம். ஓகே.
75% சரி பண்ணிக்க முடியும். 25% சிலருக்கு வந்து அந்த பிராப்தம் அமையாது.
ம்.
ஸோ அதுவும் நம்ம வந்து இப்போ நிறைய பிளட் டெஸ்ட் எடுத்து அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்லாம் எடுத்து டாக்டர் கிட்ட போய் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க, நிறைய செலவு பண்ணி தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆமா. ம்.
மினிமம் ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணி இது எல்லாமே ஜோதிடத்திலேயே எளிய வகையில வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அது வந்து எல்லாமே ஒரு கணக்கு தான்.
ஓகே.
அது நியர்லி ஒரு 1 or 2 hour ஆகும் அந்த கணக்கு போட்டு பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி போட்டு நம்மளுக்கு வந்து சிலர் வந்து இந்த ஐவிஎஃப்லாம் நிறைய லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இது வந்து ஒரு ஸ்கேமாகவே போயின்னு இருக்கு.
ஆமா. ஆ.
பார்த்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணி அதுக்கப்புறம் குழந்தைய வந்து இது நிறைய பேர் ரீசெண்டாக கூட என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் பண்ணி குழந்தை கடைசியில வந்து தவறி அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப பெயின் கொடுக்கும்.
ஆ.
ஃபர்ஸ்ட் இவங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, குழந்தை ஸ்தானம் வந்து இவங்களுக்கு இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு குழந்தைக்கு வந்து இவங்க முயற்சி பண்ணாங்கன்னா இந்த ஐவிஎஃப் இதெல்லாம் வந்து பண்ணாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
அது இல்லாமல் நிறைய பேர் ஐவிஎஃப் இப்போ ரீசெண்டாக கூட வந்து ஜாதகம் பார்த்தவங்க ஐவிஎஃப்லாம் பண்ணி செட் ஆகாமல் இப்போது நம்ம சொன்ன பரிகாரங்கள்லாம் பண்ணி இப்போ குழந்தை தங்கியிருக்கு.
Okay.
3வது மந்த் இப்போ தாண்டி போயிருக்கு.
Okay. Okay. Super, super.
so ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஜாதக அமைப்புல நம்ம வந்து பார்த்துக்க முடியும் பிரியா.
Okay ma'am. So இப்ப இதற்கான பரிகாரம் இல்ல ஸ்தலங்களாவோ, இல்ல வீட்லயே செய்யக்கூடிய மாதிரியான பரிகாரங்கள் ஒருத்தருடைய லக்னத்த வச்சு சொல்ல முடியுமா மேம்?
நிச்சயமா நிச்சயமா. நார்மலா வந்து பாத்தீங்கன்னா கலஸ்தர தோஷம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் சுக்கிரன், பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், ஆணுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரன்.
ஆ.
இதை வந்து பாதிக்கப்பட்ட கலஸ்தர தோஷம்.
ம்.
அந்த கலஸ்தர தோஷத்துக்கு நீங்க அடுத்ததான் கேட்க வரீங்க.
ஓகே.
ஸோ கலஸ்தர தோஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பள்ளியறை பூஜை ரொம்ப சிறப்பான ஒரு பரிகாரம்.
ம். ம்.
இந்த கல்யாணம் வந்து டிலே ஆகுறவங்களுக்கு, இந்த லவ் பிரேக்கப்ஸ் ஆகுறவங்களுக்கு தடை, கலஸ்தர தோஷம் தான்.
ஓகே. இப்ப இந்த திருமண தடை எல்லாமே இந்த களத்திர தோஷம் தான் கூட. ஓகே.
ஆணுக்கு அதான் ஆணா இருந்தால் சுக்கிரன், பெண்ணா இருந்தால் செவ்வாய்.
ம்.
இதை பாதிக்கப்பட்டவங்க தான் கலஸ்தர தோஷம் அப்படின்றோம். ஸோ இந்த கலஸ்தர தோஷத்துக்கு என்னன்னா வந்து பள்ளியறை பூஜை பார்ப்பதும், அதுக்கப்புறம் அந்த பள்ளியறை பூஜைக்கு வந்து வாசனை மலர்களும் பால் அபிஷேகம் இல்லை பால் வாங்கி கொடுக்கறது, இது வந்து ஃபர்ஸ்ட் பண்ணணும்.
ஓகே. ஓகே. ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா துலாபாரம்.
ஓகே.
பெருமாள் கோயிலில் போயிட்டு என்ன அவங்களால என்ன முடியுதோ எடைக்கு எடை கொடுப்பாங்க இல்லையா, திருமணத்துக்கு முன்பாகவே, திருமணம் நிச்சயம் ஆயிட்டா கூட பரவாயில்ல, துலாபாரம் கலஸ்தர தோஷம் இருக்கிறவங்கள துலாபாரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்றது நல்லது.
ம். ஓகே.
சும்மா மஞ்ச கயிறுல தாலி கட்டிட்டு அந்த தாலியை கோயில் உண்டியில போட்டுறணும்.
ஓகே. ஓகே.
கோயில் உண்டியில போட்டுட்டு அப்புறம் மறு தாலி கட்டணும்.
ம்.
கலஸ்திர தோஷத்துக்கு இதை விட பெரிய ரெமெடியோ பெரிய நிவர்த்தியோ இல்லை. இதை மனசார செய்யணும். செஞ்சாலே அவங்களுக்கு கலஸ்திர தோஷம், இந்த கல்யாணம் ஆகி பிரேக்கப் ஆகிறது, அப்புறம் லவ் ஆகி நிறைய பேர் பிரேக்கப் ஆகிட்டே இருக்கும், 5-6 பிரேக்கப் ஆயிருக்கும், இவர் கூட இருந்திருக்கலாம்னு ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அதை அவங்களும் இதை பண்ணலாம்,
ஓகே. ஆமா. <laughs> ஓகே. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒண்ணே கூட இன்னும் செட் ஆகலன்னு நினைக்கிறேன்.
அவங்களும் பண்ணலாம்.
ஓகே. நீங்களும் போய் பண்ணிடுங்க கேமராமேன், உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பா வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பித்ருதோஷம் அப்படின்னு சொல்றாங்கல்ல மேம், அந்த முன்னோர்களுடைய சாபம் தான் வந்து பித்ருதோஷமா மாறுது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா? நம்ம வந்து ஆக்சுவலா ஒரு வருடத்துல இந்த 3 அமாவாசைகள் வந்து முக்கியமாக நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது. இப்ப கூட மகாலய அமாவாசை கூட வரப்போகுது. ஸோ இப்படி இருக்கும்போது இது எல்லாமே நிவர்த்தியை கொடுக்குமா மேம்? இந்த பித்ருதோஷம் அப்படிங்கிறது ஜாதகத்துல எந்த கிரகத்தை மையப்படுத்தி சொல்லும் மேம்?
பித்ரு தோஷம்னு ஒன்று, அந்த குலதெய்வ தோஷமும் சேர்த்துக்கலாம் இதுல, சரிங்களா?
ஓகே.
பித்ரு தோஷம், குலதெய்வ தோஷம், இது ரெண்டுமே எடுத்துக்கோங்க. இப்ப யார் ஒருத்தவங்க இப்போ முதல் தலைமுறையில பித்ரு தோஷத்தையும் குலதெய்வ தோஷத்தையும் எதுவுமே செய்யாம விட்டுடுறாங்க, அவங்க எதுவுமே கண்டுக்க முடியல, தெரியல அவங்களுக்கு அவங்க கர்மா, அது என்ன ஆகும் அடுத்த தலைமுறைக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர், அடுத்த தலைமுறைக்கும் ஆகலாம், இல்லை ஒரு 2 தலைமுறை கழிச்சும் ஆகலாம்.
ம். ஓகே. ம். ம்.
அது என்ன ஆகும்னா சர்ப்ப தோஷமாயிடும்.
ஓகே.
அதையும் நம்ம பண்ணாம விட்ட பிரம்ம ஹத்தி தோஷமா மாறும்.
ஓகே.
ஸோ இந்த தோஷங்களே அடுத்தடுத்து அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்டு லைஃப் ஆயிட்டே இருக்கும்.
ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரீமா போகும். ஓகே.
நம்ம வந்து பித்ரு தோஷம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வீட்டில் வந்து ஒரு துர்மரணம் ஏற்பட்டுருச்சுன்னா உடனே திலஹோமம் பண்ணிடுவாங்க.
ம். ஆமா. ம்.
பாரம்பரியமாக வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க வந்து உடனே பண்ணுவாங்க. அது எதனால் பண்ணுவாங்கன்னா, ஏன்னா அதை அப்படியே வைக்கக்கூடாது, அது கஷ்டம் கொடுத்துட்டே தான் இருக்கும்.
ம். ஓகே.
குலதெய்வ தோஷமும் பித்ரு தோஷமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஜாதகத்துல.
ஓகே.
நம்ம அதை பண்ணாம விட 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 அதை வந்து சர்ப்ப தோஷம், பிரம்மஹத்தி தோஷமா ஆயிடும். ஸோ அதனால ஒரு சின்ன விஷயங்களை இப்போ சொல்லுவோம்ல, நம்ம ஒரு வண்டியே யூஸ் பண்றது சின்ன ப்ராப்ளம் இருக்கும் போதே அதை சரி பண்ணிக்கணும் இல்லைங்களா?
ம். ஓகே.
அது போக போக விட அது பெருசாகவும் ஆகலாம், என்ன வேணா ஆகலாம் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி பித்ரு தோஷமும் குலதெய்வ தோஷமும் ரொம்ப முக்கியமானது. அதை சீக்கிரமா சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே.
ஸோ குச்சனூர் சனீஸ்வரன் கோயில் போயிட்டு நைட் அதில் ப்ரொசீஜர் இருக்கு, அந்த மாதிரி போய் தங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து சனி பகவான் தான் கர்மகாரகன் இல்லையா, ஆயுள்காரகனும் சனி பகவான் தான்.
ஓகே. ம். கண்டிப்பா.
ஸோ நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். சிலர் ஜாதகத்தை பொறுத்து கண்டினியூவாக போகிறது இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, அது ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி போயிட்டு வரும்போது நிச்சயமா வந்து சனி பகவானோட அந்த சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை.
கொடுப்பாரும் இல்லை.
ஸோ நிச்சயமா வந்து சனி பகவான் ஒரு அருள். அதே மாதிரி அந்த வீடு கூட நான் சொன்னேன் இல்லைங்களா, சனி திசையில சனி புத்தியில எல்லாம் ஒருத்தவங்க வந்து வீடு வாங்கவே முடியாது.
ஓகே. ம்.
அப்படி அவங்க வீடு வாங்கிட்டாங்கன்னா அது அவங்களோட வீடு தான் இந்த பரம்பரை பரம்பரையா வர்றது எல்லாமே.
ஓகே.
சனி திசையிலயோ சனி புத்தியிலயோ அந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டாங்கன்னா அவங்க வீடு நிச்சயமா வந்து அவ்வளவு சீக்கிரம் அவங்க கையை விட்டு போகாது, பரம்பரையா இருக்கும்.
ம். ஓ! பரம்பரையா தொடர முடியாது. ஓகே. ஸோ அதே மாதிரி இப்ப ரீசென்ட்டா அந்த எல்லாருமே வந்து இந்த செவ்வாய் தோஷத்துக்கு ரொம்ப பயப்படுறாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கா, அப்ப கண்டிப்பா அவருக்கு இன்னொரு செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் தான் பார்ட்னரா வருவாங்க. அப்படி மட்டும் தான் பார்க்கணும். அப்படிதான் செட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபடுங்க, தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருங்க, செவ்வாய் தோஷத்தினுடைய வீரியம் வந்து குறையும் அப்படின்லாம் சொல்றாங்க. உண்மையாவே செவ்வாய் தோஷம் எதை மென்ஷன் பண்ணுது, அதற்குண்டான பரிகாரம் என்ன?
நிச்சயமாமா. செவ்வாய் தோஷம்னா என்னன்னா ரத்தம் தாம்மா. நம்ம உடம்புல இருக்க ரத்தம் தான் செவ்வாய், சரிங்களா?
ம்.
இப்போ எல்லாத்துக்குமே ராகு, கேது, சனி பகவான், சுக்கிரன், குரு எல்லாருக்குமே வந்து நம்ம உடம்புல இந்தந்த பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
ம். ஓகே.
அப்ப செவ்வாய்னா என்னன்னா ரத்தக்காரகன் இல்லையா?
ம்.
ரத்தம் தான் செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கு வந்து ஃபர்ஸ்ட் பிரச்சனை இருக்குன்னா ஆணோட ஜாதகமா இருந்தாலும் சரி பெண்ணோட ஜாதகம் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே. ம்.
செவ்வாய் வந்து கெட்டு போயிருக்கிறது என்னன்னா அப்போனா இந்த பிளட் குரூப் இருக்கிறவங்க இந்த பிளட் குரூப்ல இருக்கிறவங்களோட தான் சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே.
ஸோ செவ்வாய்னா ரத்தக்காரகன் இல்லையா? ஸோ அப்போ பிளட் டொனேட் பண்றது, செவ்வாய் தோஷம் இருக்கவங்க at least yearly twice blood donate பண்ணணும் கண்டிப்பா.
ம். ம்.
பெண்களா இருக்க முடியலன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் டொனேட் பண்ணலாம்.
ஓகே.
ரொம்ப ரத்த சோகை இல்லை வேற எதனா ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அங்கே போயிட்டு நீங்கள் வந்து பிளட் வாங்கி பிளட் பேங்க்ல பிளட் வாங்கி டொனேட் பண்ணலாம்.
ம்.
இது வந்து உங்களால் எவ்வளோ முடியுதோ மினிமம் வந்து ஒரு இயர்லி ட்வைஸ் உங்களால் எவ்வளோ முடியுதோ நீங்கள் வந்து அதை கண்டினியூவாக பண்ணிட்டு வரலாம்.
ம். ஓகே.
இதை பண்ணாலே ரத்தம் தானே நம்ம வந்து தானம் பண்ணுறோம் இல்லையா? போன பிறவியில் நம்ம பண்ண கர்மா தானே, அதுதான் நம்ம இருக்கு இல்லையா?
ஓகே. ம்.
ஸோ அப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாலே நிறைய வந்து டிஃப்ரெண்ட். அதே மாதிரி இந்த யூனிஃபார்ம் போட்டவங்க, போலீஸ், ஆர்மி, செக்யூரிட்டிஸ், யார் வேணால் யூனிஃபார்ம் போட்டவங்களுக்கெல்லாம் வந்து உணவு அளிக்கிறது, செவ்வாய் காரகத்துவம் எல்லாமே.
ஓகே. ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரம் பருப்பு சாதம் சாப்பிடலாம்.
ஓ! துவரம் பருப்பு.
துவரம் பருப்புல ரெகுலராகவே வீட்டில் இப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் நம்ம வீட்டில் இருக்குனாலே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரம் பருப்புல சாம்பாரோ சாம்பார் சாதமோ
ம். ம். எங்க வீட்ல வெள்ளிக்கிழமை தான் மேம் சாம்பாரே வைக்கிறாங்க.
செவ்வாய்க்கிழமை பண்ணி பாருங்க.
ஓகே.
இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல நம்மளுக்கு வந்து தெரியாதுங்க பிரியா.
ம்.
நீங்க கண்டினியூவா பண்ணி பாருங்க, டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும்.
இப்ப சூரிய கிரகம் ஒருத்தருடைய ஜாதக அமைப்புல இருந்தது அப்படின்னா, எந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும்? அது எங்க இருக்கக்கூடாது மேம்? அதற்கான பரிகாரம் என்ன?
சூரியன் எங்க இருக்கக்கூடாது அப்படின்னு இல்ல, 12 கட்டத்துல ஏதோ ஒரு கட்டத்துல சூரியன் இருந்துதான் ஆகணும்.
ம்.
சூரியன் வந்து நீசமானா ஆத்மகாரகன் இல்லையா? தந்தை. சூரியன்னா என்னன்னா தந்தை, சூரியன்னா என்னன்னா ஆத்மகாரகன்.
ஆ.
சூரியன் வந்து பாத்தீங்கன்னா தலைமை பண்பு. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு பாதிக்கப்படும்.
ஓகே.
நீச்சமா இருந்தா தலைமை பண்பு அந்த மாதிரி அவங்க தான் வந்து பின்னாடி நிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்றவங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆட்டிடியூட் காமிக்கிறது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க நீச்சமானா.
ஓகே.
சூரியன் ரொம்ப நல்லா இருந்தா அவங்க வந்து எங்க போனாலும் எனக்கு தான் மாலை, எங்க போனாலும் எனக்கு தான் மரியாதை, அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் தலைமை பண்பு.
ஓகே. ஒரு தலைமை பண்பு இருக்கிற பண்பு. ஓகே.
அப்ப சூரியன் கெட்டு போச்சுன்னா, சூரியன் என்ன விட்டமின் டி கிடைக்கிறது சூரியன்ல மட்டும்தானே.
ம்.
ஆத்மகாரகன் ஆத்மா ஒரு லக்னத்துல ஒரு ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்தால் தான் மற்ற எந்த கிரகங்கள் வந்து சரியில்லைனாலும் அந்த ஆத்மகாரகன் ஸ்ட்ராங்கா இருந்தால் தானே நம்ம பண்ணணும். அப்போ சூரியனை பலப்படுத்தணும்.
ஓகே. ம்.
சிலருக்கு வந்து நேச்சுரலா சூரியன் நல்லாவே இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சிலருக்கு சிம்ம ராசிக்காரங்களாம் பாருங்க, எல்லாரையுமே பார்த்துக்கோங்க, சிம்ம ராசி சிம்ம லக்னம், அவங்க வந்து எதுவுமே இல்லைனாலும் சரி அப்படி உட்கார்றது கூட தோரணையா தான் உட்காருவாங்க இல்லையா?
ம். ஓகே. ம். ஓகே.
ஸோ அவங்களுக்கு அந்த அடங்கி போறது கூட இந்த ஒரு சாஃப்ட் நேச்சருங்கிறது அந்த அளவுக்கு இருக்காது.
கண்டிப்பா. ம்.
டிபெண்ட் அகெயின் ராசி லக்னம் இதை பொறுத்து.
ஓகே.
ஒரு சாஃப்டான சந்திரன் எடுத்துக்கோங்களேன், சந்திர ராசி கடக ராசி சிம்ம லக்னம்னா அவங்க கொஞ்சம் 50-50 அப்படி இருப்பாங்க.
ம். ஓகே.
இதுவே சூரிய தனுஷு ராசி சிம்ம லக்னம்னா ஃபுல் அந்த ஒரு கெத்துல தான் இருப்பாங்க அவங்க.
ஓகே.
ஸோ ஆத்மகாரகன் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கணும். அப்போ சூரியனுக்கான பரிகாரம் என்ன? ஃபர்ஸ்ட் வந்து சூரியன் உதயத்தை பார்க்கறது Very first.
ம். Okay.
Aditya கிருதயம் இதை வந்து காலையில கேட்கறது, எப்போ வேணா கேட்கலாம்.
ஓகே. ம்.
எஸ்பெஷலி காலையில வீட்டில் வந்து போட்டுட்டிங்கன்னா எல்லாருமே கேட்கலாம்.
ஓகே.
ஆதித்த இது அதாவது வெறும் ஆதித்த கிருதயம் மட்டும் கேளுங்க, வெறும் சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணுங்க அப்படி கிடையாது.
ம். ம்.
கண்டினியூவாக எல்லாமே பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நம்மளுக்கு எத்தனை பிறவி கர்மாவோ என்னென்ன எதனால நம்மளுக்கு வந்து இப்படி இருக்கோ நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
ம். ஓகே. ம்.
ஸோ இதை கண்டினியூவாக இதை நான் சொல்றது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு வாங்க.
ஓகே.
ஆதித்த கிருதயம் கேட்கறது, சூரிய நமஸ்காரம் பண்றது, கோதுமை பண்டங்கள் தானம் பண்றது.
ம்.
கோதுமை வந்து சூரியனோட ஆதிக்கம், நம்மளும் சாப்பிடலாம்.
ஓகே.
எல்லாருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து வீக்கெண்ட் ஆக்கிட்டாங்க.
ம்.
ஸோ ஞாயிற்றுக்கிழமை தான் ஞாயிறு சூரியன் வராரு இல்லையா?
ம்.
இப்போ நம்ம வீட்லயே ஒரு கெஸ்ட் வராங்க, நம்ம வந்து எப்படி நம்ம வந்து சும்மா தலை வராம குளிக்காம உட்காந்துருப்போமா? கெஸ்ட் வராங்கன்னா நம்ம நல்லா நீட்டா இருப்போம், சமைப்போம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணி வச்சுப்போம்.
கண்டிப்பா.
சூரியன் வராரு, சூரியன் வந்து டெய்லியுமே வராரு.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து சூரியனோட பர்த்டே இல்லை சூரியனோட டே சண்டே, அன்னைக்கு லீவை கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க.
ம். ஆமா. அன்னைக்கு தான் நான்வெஜ் எடுத்து வீட்ல செலிப்ரேட் பண்ண.
அன்னைக்கு தான் நான் எப்போ சூரியனுக்கு வந்து நான்வெஜ் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம். ஸோ இது எல்லாமே மாறிடுச்சு.
ம்.
பட் அப்படி பண்ணக்கூடாது. அதாவது என்னைக்கு நம்ம லேசியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும். அதுவும் அதிகாலையில் குளிச்சு சூரியனை வந்து வர வைக்கணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
ஓகே.
இதெல்லாம் பண்ணும் போது நம்மளுக்கு ஃபுல்லாக அந்த அந்த வீக் அந்த டே எல்லாமே வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும்.
ஓகே.
வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும், நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு முறையெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப சிறப்பு.
ம்.
வருடத்துக்கு ஒரு முறையாச்சும் பாபநாசம் போய் நல்லா குளிச்சுட்டு வர்றது. நான் உலகத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து பெண் நதி, தாமிரபரணி மட்டும்தான் ஆண் நதி.
கண்டிப்பா. ம்.
அங்கே இருக்கிறவங்களே பாருங்க கொஞ்சம் வெறப்பாக தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ எதனாலனா சூரியன் ஆதிக்கம் நிறைந்த ஊர் அது. தாமிரபரணி தண்ணி நம்ம கர்மாவை வந்து அழிக்கிறதுக்கு மிகப்பெரிய வல்லமை கொண்டது.
ம்.
ஸோ அன்னைக்கு பாபநாசம் போய் நீங்கள் வந்து, அதனால தான் நான் பாபநாசம் பாபநாசம் குச்சணும் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது.
ஓகே.
அங்கே போயிட்டு பண்ணீங்கன்னா நிச்சயமாக சூரியன் ரொம்ப பலம் பெறும். அது இல்லாமல் நிறைய இது இருக்கு. அந்தந்த ஜாதகத்தை பொறுத்த மாதிரி நம்ம சூரியனை பலப்படுத்திட்டோம்னா ரொம்ப அருமையா இருக்கும்.
இப்போ வந்து நம்ம vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு முழு நேர அரசியல்வாதியா மாறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கட்சி ஆகட்டும், கட்சிக்கான பெயராகட்டும், கட்சிக்கான ஃபிளாக், இது எல்லாமே ப்ராப்பரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. கூடிய சீக்கிரம் கட்சியினுடைய முதல் மாநாடு வந்து விக்கிரவாண்டியில நடக்க போறதாகவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கிடையில அவருடைய அரசியல் பிரவேசம் எப்படி இருக்க போகுது? ஏன்னா இதற்கு முன்னாடி திரையில இருந்த பிரபலங்கள் எல்லாருமே அரசியல் வந்தவங்க தான். ஸோ அந்த வகையில இப்ப இவரும் அதை தொடர்ந்து வரும்போது நிறைய சர்ச்சைகள் வந்து கிளம்புது. ஸோ என்னதான் வந்து அவங்க மாதிரி ஆனாலும் அவர் மாதிரி இவர் ஆக முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் கிளம்புது. ஸோ அவருடைய ஜாதக அமைப்பு படி இந்த அரசியல் பிரவேசம் எப்படி இருக்க போகுது? 2026ல அவரு அட்லீஸ்ட் ஆட்சி அமைப்பாரா, அட்லீஸ்ட் அவருக்கான ஒரு நிலைப்பாட அரசியலை வச்சுப்பாரா அப்படிங்கிறத பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
நிச்சயமா நீங்க அவர் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி டேட் ஆஃப் பர்த்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து திடீர்னு வந்து முளைச்ச ஆசை கிடையாது இது.
ம்.
ரொம்ப நாளா வந்து தொலைநோக்கு பார்வை மாதிரி அவர் ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு தான் இதுக்குள்ள வராரு.
ம்.
நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இப்பதான் சடனா வந்து அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு.
ஓகே.
அவருக்கு வந்து நிஜமாவே ரொம்ப இயர்க்கு முன்னாடி இந்த பிளான்லாம் இருந்திருக்கும்.
ம்.
இப்போ வந்து அவர் பண்றதுக்கான வாய்ப்பு யார் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் நிச்சயமா இந்த காலகட்டத்துல வந்து வந்திருப்பார், அரசியலுக்கு வந்திருப்பாரு.
ஓகே.
அதாவது அவர் பாத்தீங்கன்னா கன்னியா லக்னம், கடக ராசி, சரிங்களா?
ஓகே.
ராகு கேது அச்சுன்னு ஒண்ணு இருக்குங்க பிரியா.
ம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து One Man Army, ஓகேங்களா?
okay.
என்னதான் வந்து இவரோட தந்தையோட சப்போர்ட்ல வந்தாலும் பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தான் இவர் வந்து கண்டினியூவா வந்து இவரோட உழைப்பு, அது உலகமே அறிஞ்ச ஒரு விஷயம்.
ம்.
ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா One Man Army.
Okay.
என்னதான் வந்து யார் என்ன சொன்னாலும் டிசைட் பண்றது இவராக தான் இருப்பார்.
ம்.
ஸோ இவரோட அரசியல் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு.
ஓகே.
நான் வந்து நம்ம ஜாதகம் பார்க்குற அமைப்பு வந்து அது ஒரு மாதிரி. ஸோ மாந்தி இருக்கு, நிச்சயமா அவங்க அதை நிவர்த்தி பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இதெல்லாம் நிவர்த்தி பண்ணும்போது அரசியலில் வந்து அவருக்கு மிகப்பெரிய வாழ்க்கை இருக்கு.
ஓகே.
ஸோ அதுவும் இல்லாமல் 2026 அவர் மிகப்பெரிய லெவலில் வந்து
ஓகே.
டெபாசிட்ஸ் வந்து வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
கூட்டணி வச்சு தான் பண்ணுவார். ஸோ நம்ம எலாபரேட்டாக நம்ம vijay சாரோட ஜாதகத்தை வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ளாக் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் செவ்வாய், நடுவில் வந்து மஞ்சள், அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை இருக்கு.
ம். ஓகே. ம்.
அப்போ வந்து அது ரெண்டு குரு, அகெயின் ரெண்டு செவ்வாய், அது வந்து குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஓகே.
மங்களகாரகன் இல்லையா செவ்வாய்.
ஆ.
ஸோ ஒரு குரு மங்கள யோகம்.
ம்.
அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்கு, அவரோட ஃபிளாக்லேயே நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஓகே. ஸோ அப்ப இது எல்லாமே பார்த்து தான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா அவருக்கு அமையுது பாருங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால்தான் அமையும்.
ஆ. ஓகே.
அமைப்பு இல்லாம இருந்தா வந்து சிலர் வந்து நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருக்கும். அந்த அமைப்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் வந்து நான் சொன்ன மாதிரி சும்மா சடனா வந்தது கிடையாது. நீண்ட ரொம்ப நாள் வந்து தொலைநோக்கு பார்வையோட தான் வந்திருக்காரு.
ஓகே.
லைக் 10ஓட 11 கிடையாது அவரு. நிச்சயமா வந்து சொல்லலாம், கோடியில ஒருத்தர் தான் அவரு. நிச்சயமா வந்து நிறைய டெபாசிட் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஓகே. ஓகே. ஸோ அப்ப 2026ஓட எலெக்ஷன் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது அப்படின்னு.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா இருக்கும்.
ஓகே.
எல்லார் மனசுலயும் பாக்குறவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா vijay சாருக்கு அவங்க வந்து ஓட்டு போட நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
Okay sir. So இந்த கலியுகத்துல வந்து முருகர் அவர் மட்டும்தான் கடவுள், தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டுட்டோம். ஆனா இந்த முருகரை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
நிச்சயமா. ஜாதி, மதம், முருகர்னா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா பாத்தீங்கன்னா நீங்க சைனால போய் பாருங்களேன், நம்மளை விட ரொம்ப பக்தியா கும்பிடுறாங்க.
ம்.
மலேசியால போய் பாருங்க, அதாவது தமிழ் மக்களை விட்டுருங்க, மலேசியன் பீப்புள் வந்து அவ்வளோ கும்பிடுறாங்க. லண்டன்ல போய் பாருங்க,
ஓகே. வெவ்வேறு மொழி பேசுறவங்களும்.
மொழியே இல்லாம முருகரை பத்தி ஒரு நம்ம ஜோதிட ரீதியாவே நம்ம வந்து பார்க்கலாமே. நிறைய பேர் வந்து இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க. யார் யார் ஜஸ்ட் பாருங்க, முருகரை பத்தி பேசினாலே லைக்ஸ் வந்து பறக்குது.
ம்.
இந்த மாதிரிலாம் இருக்குது. எப்படி அது அப்படிங்கிறது வந்து யார் எல்லாராலையும் வந்து முருகரை கும்பிட்டுற முடியாது.
கிடையாது.
நிச்சயமா அவரை வந்து கும்பிடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த கர்மாவை விட்டு அவங்க விலகுறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ ஜாதி, மதம், மொழி எதுவுமே அந்த அவரை பார்த்தாலே போதும் ஒரு எனர்ஜி வந்துடும். நம்ம வந்து சும்மா கூட உட்கார முடியாது. ஓகே இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட்ஸ், கிளியர் தாட்ஸ் வந்துடும்.
ஓகே.
ஸோ அடுத்த நேர்காணல்ல நிச்சயமா வந்து நிறைய பேசலாம் முருகரை பத்தி.
கண்டிப்பா மேம். ஸோ நிறைய விஷயங்கள் இந்த ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி தோஷங்கள் ஆகட்டும், அதே மாதிரி vijay சார் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும், ஸோ இறுதியாக நம்ம தமிழ் கடவுள் முருகரை பற்றியும் ரொம்ப இனிமையாக நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ மிக்க நன்றி மேம்.
நன்றி.